சிதன் மெய் வருத்தக்கு தரும் எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்க எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சு அண்ணன் புதுச்சேரியில் இருக்காரு அது எதுக்காக நம்ம தெரிஞ்சுக்கணும் கிட்டத்தட்ட கரு சம்பவத்துக்கு அப்புறம் முக்கியமா நான் இங்க சொல்றேன் இங்க இருக்க காவல்துறைக்கு ஒரு மிகுந்த கரோலியோட நம்ம நன்றி சொல்லணும் மிகுந்த கரோலி இத பார்த்து சிஎம் சார் தமிழ்நாட்டு தான் வந்து காவல்துறையில சட்டம் ஒழுங்கு சரின்னு சொல்றீங்களே கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க ஒரு சின்ன மாநிலம் புதுச்சேரி சொல்றீங்களே இந்தியாவுக்கே இந்த காவல்துறை ஒரு முன்னுதாரணமாக இருந்துட்டு இருக்கு காவல்துறை மட்டுமல்ல இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் இங்க இருக்க முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்களோட நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் இப்படி ஒரு பாதுகாப்பையும் இப்படி ஒரு மக்கள் பாதுகாப்பையும் இது இதுவரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் பயணத்துல கொடுத்ததே கிடையாது அதனால சிஎம் சார் உங்க எல்லாம் தூக்கி போட்டு தைரியமா தைரியமா சொல்ற மாதிரி தலைவர் விஜய் அவர்கள் போதுங்க காவல்துறையை வச்சுக்கிட்டு அரச வச்சுக்கிட்டு பிரச்சாரம் பண்றத முடக்கிறதெல்லாம் முதல்ல நிப்பாட்டிட்டு காத்த நிப்பாட்ட முடியுமா வெள்ளத்தை நிப்பாட்ட முடியுமா அதுதான் தமிழக வெற்றி கழகத்துடைய பிரச்சார பயணம் இன்றையிலிருந்து ஏன் புதுச்சேரி அப்படின்னு ஒரு கேள்வி எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருந்தாங்க என்ன புதுச்சேரிக்கு இதே மாதிரிதான் எம்ஜிஆர் கிட்ட கேட்டாங்க நீங்க தமிழ்நாட்டுல முதலமைச்சர் ஆவணி தானே ஏன் புதுச்சேரி வந்தீங்க அப்படின்னு புதுச்சேரி மக்கள் ஒரு நல்ல ஆட்சி ஒரு நல்ல கல்வி ஒரு நல்ல போக்குவரத்து வசதி ஒரு நல்ல மருத்துவம் இதுக்காக இன்னும் இயங்கிட்டு இருக்காங்க அதெல்லாம் எப்படி அன்றைக்கு வந்து எம்ஜிஆர் கட்சி தர கட்சி ஸ்டார்ட் பண்ண பிறகு முதல் முறையாக அவர் தமிழகத்துக்கு மட்டும் யோசிக்கல எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஸ்டார்ட் பண்ண பிறகு புதுச்சேரிக்கும் யோசிச்சாரு அதே மாதிரி எங்களுடைய தலைவர் விஜய் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல புதுச்சேரிக்கும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய திட்டத்தை வச்சிருக்காரு அந்த திட்டங்கள் என்ன அப்படின்னு தலைவர் வந்து இப்ப பேச போறாரு உங்க முன்னாடி அவருடைய பேச்சில் அடுத்த ஐம்பது வருஷத்துக்கான புதுச்சேரியோடைய வரலாற்றை புதுசா எழுதப்படும் தமிழக வெற்றி கழகத்தின் மூலியமா அதை நாங்கள் இது பதிவு பண்றோம் அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு டோக்கன் போட்டு கூட்டத்தை மக்கள்ல விடணும்னு சொன்னாங்க ஆனா இதே வந்து கிட்டத்தட்ட இங்க ஒரு நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர்

நம்மளுடைய அடிப்படை தேவை கூட நம்ம வந்து கஷ்டப்பட்டு இருக்கோம் எல்லாத்துக்கும் தெரியும் மாற்றம் வருமா அப்படி அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய ஒவ்வொரு முகமும் தெரியுது மாற்றம் வருமா எங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குமா எங்களுக்கு ஒரு சிறந்த கல்வி கிடைக்குமா அப்படின்னு ஏக்கம் இந்த ஏக்கம் தான் இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டத்தை இங்க உருவாக்கி இருக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய எழுச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல உருவான மாதிரி நம்மளுடைய தலைவர் வரக்கூடிய தேர்தலில் தமிழகத்தின் முதலமைச்சராக உருவாகி பாண்டிச்சேரியிலும் தமிழக வெற்றி கழகத்தின் முதல்வரை உருவாக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு புதிய திட்டங்கள் கூடிய விரைவில் வந்து நீங்க பாப்பீங்க அதுக்கான எழுச்சி பயணமா நம்ம வந்து இன்றையிலிருந்து புதுச்சேரி தமிழகம் மட்டுமல்ல புதுச்சேரி மக்களோட தமிழக வெற்றி கழகம் ஒரு பயணத்தை தொடங்குறது அடுத்தது அடுத்தது அண்ண அண்ண வராரு நன்றி வணக்கம் தேங்க்யூ